வெளிநாட்டு வேலைவாய்ப்பை விஸ்தரிக்க நடவடிக்கை. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். மத்திய கிழக்கில் மாத்திரமன்றி ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட பல மேற்குலக நாடுகளிலும் வேலைவாய்ப்பை விஸ்தரிக்க நடவடிக்கை எடுப்பதாக இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அறிவித்திருக்கின்றார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பை விஸ்தரிக்க நடவடிக்கை. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்து வெளிநாடு சென்று பணியாற்றும் இலங்கையர்களின் பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு கடந்த வாரம் அலரி மாளிகையில் இடம்பெற்ற போது பிரதமர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பிள்ளைகளின் கல்வி மேம்பாட்டுக்காக பெற்றோர் வெளிநாடுகளுக்கு சென்று உழைக்கின்றனர். அத்தகைய பெற்றோரை நாம் பெருமையடைகின்றோம். நமது நாட்டுக்கு அந்நிய செலாவணி அவர்களே பெற்றுக் கொடுக்கின்றனர். வருடாந்த அந்நிய செலாவணி 7000 மில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். கடந்த வருடத்தையும் இந்த வருடத்தையும் சேர்த்து மொத்தமாக 19,000 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது. அதில் அதிக தொகையினை உங்கள் பெற்றோர்கள் கொடுத்திருக்கின்றனர். உங்கள் பெற்றோர் எம் நாட்டுக்கு வழங்கும் சேவையினை பார்த்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் உங்களுக்கான புலமை பரிசிலை இரு மடங்காக உயர்த்தியிருக்கின்றார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டில் வேலை செய்வோர் வீடொன்றை கட்டுவதற்கு 10 மில்லியன் ரூபாய் கடன் தொகையினை வழங்குவதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனூடாக வெளிநாட்டில் வேலை செய்வோர் சொந்த வீட்டுக்கனவை நனவாக்கிக் கொள்வர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேல் மாகாணத்தைச் சேர்ந்த 773 பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், மத்திய கிழக்கில் மாத்திரமன்றி ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட பல மேற்குலக நாடுகளிலும் வேலைவாய்ப்பை விஸ்தரிக்க நடவடிக்கை எடுக்கப் போவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஒரு அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார். தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியுடன் இணைந்திருங்கள். இந்த தகவலை உங்கள் வாழ் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.